அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு உண்டான தேதியை வந்து தேர்தல் ஆணையம் இப்போ தான் சுட சுட அறிவிச்சிருக்காங்க. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி தொகுதியில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் தான் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மக்களவை தேர்தல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து உடல்நலக்குறைவினால இறந்தாங்க. அதனால இடைத்தேர்தல் வந்து இப்போ அறிவிச்சிட்டாங்க. ஜூலை பத்தாம் தேதி வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் இப்போ வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி, இதுலேருந்து ஒரு மாதம் ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த இடைத்தேர்தல் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புகழேந்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அதிமுக சேர்ந்த முத்தமிழ் செல்வன் அப்படிங்கிறவர் எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்து சிஃபா ஆல்வின் அப்படிங்கிறவங்க எட்டாயிரத்தி நூற்றி எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு ஓட்டு தான் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரொம்பவே கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மற்ற தொகுதியை விட நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் வந்து கொஞ்சம் வந்து ஓட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அதை தொடர்ந்து இந்த எலெக்ஷனில் சீமானை வந்து எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ண போகிறாரு அப்படிங்கிறதா நம்ம ஜெயிக்கிறதுக்கும் தோக்கிறதுக்கும் மிக முக்கியமான காரணமாக அமைய போகுது. ஏன்னா ஒரு தொகுதியை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு வந்து வேட்பாளர் வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தலாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா விஷயமும் வரும். இந்த இப்போ வந்து சீமான் அவர்கள் அந்த இது நம்ம கட்சிக்கு சார்பாக வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் வந்து வேட்பாளரை நான் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர் வந்து தேர்வு பண்ணி வச்சிட்டாரு, அவர் நின்றாருன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல கேண்டிடேட்டை வந்து போட்டு ஒரு அறியப்பட்ட முகமாக வந்து போட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த தொகுதியில் வந்து எந்த அளவுக்கு பிரச்சாரம் வந்து பண்ணுறோம், அந்த மக்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து இங்கே தமிழ் தமிழ் தேசியம் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தொகுதியில் வந்து ஜெயிக்கிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தலைகீழாக வரும். இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே ஜெயிச்சுட்டு இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஜெயிக்கணும். அதுதான் தலைகீழான ஒரு மாற்றம். இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு செல்வாக்கு வந்து இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை பொறுத்தவரை விழுப்புரத்தில் தானே இந்த விக்கிரவாண்டி வந்து வருது. அதனால அண்ணன் களஞ்சியம் போய் ஓரளவுக்கு அங்கே மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் வந்து சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன விடுதலை சேனல் வச்சிருக்காரு இல்லையா, அந்த தமிழ் பாண்டியன் அப்படின்னு சொல்லி பேச்சு முத்தான அவரும் அந்த தொகுதியை வந்து சேர்ந்தவர் தான், விழுப்புரம் தொகுதியை வந்து சேர்ந்தவர் தான். அவர் இந்த எலெக்ஷனில் வந்து நல்லாவே வந்து உழைச்சிருக்காங்க. இந்த எலெக்ஷன் நாம் தமிழர் கட்சி அந்த விழுப்புரம் தொகுதியில் ஓரளவுக்கு மார்ஜின் தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இன்னும் நம்ம கூடுதலாக வேலை செஞ்சோம், நல்ல வேட்பாளர் வந்து அண்ணன் சீமான் வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல வேட்பாளர் போட்டு நம்ம கூடுதலாக வேலை செஞ்சால் இன்னும் நம்ம அதிக வாக்குகள் வாங்கி வெற்றி பெற வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்தாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட் வந்து வரும். நம்ம இந்த செய்தியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா இந்த எலெக்ஷன் நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு எலெக்ஷன். இந்த இடைத்தேர்தல் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு தீயா வேலை செய்யணும் குமார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சு நாம் தமிழர் கட்சியோட முதல் எம்எல்ஏ இந்த நம்ம இது விக்கிரவாண்டியில இருந்தால் போகணும் அப்படிங்கிற ஒரு உறுதியேற்று நம்ம வந்து வேலை செய்வோம். இணையத்திலையா இருக்கட்டும், அதே மாதிரி களத்திலையா இருக்கட்டும், எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு பொறுப்பாளர் பூராமே வந்து அணி திரண்டு ஒரு கோட்டில் நின்று இந்த தொகுதியை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே கோட்பாட்டில் வேலை செஞ்சு நம்ம வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.